செங்கம் பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர் மற்றும் கிழக்கு ஒன்றியம், மத்திய ஒன்றியம், வடக்கு ஒன்றியம் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் ஆணைப்படி, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. செங்கம் வடக்கு ஒன்றியம் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் பிரதீப் அவர்கள், கழக இணை செயலாளர் சிலம்பரசன், கழக பொருளாளர் அருணாச்சலம், முக்கிய நிர்வாகிகள் ரமணன், ரவி, வரதன், பிரபு, ராஜேஷ் அவர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் ஏராளமானோர் தலைமையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கழக மகளிர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சேர்ந்து செங்கம் நகரத்தில் வடக்கு ஒன்றியம் சார்பாக சர்வதேச மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.